அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். மாசி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த மானூர். காஞ்சி கௌரி நாடக மன்றம், கலவை அடுத்த கனியந்தாங்கல். ஆரணி சபரி நாடக மன்றம், பிரம்மதேசம் அடுத்த நாட்டேரி. ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், வேலூர் அடுத்த விருபாட்சிபுரம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், ஊசூர் அடுத்த சின்ன தெல்லூர். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், மாங்கால் குற்றோடு அடுத்த பெருநகர். திருவலம் அசோக் நாடக மன்றம், படவேடு அடுத்த கேசவபுரம். ஆரணி நந்தினி நாடக மன்றம், வேலூர் அடுத்த பென்னாத்தூர் காலனி. வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், ஆற்காடு அடுத்த கிருஷ்ணாவரம். நலம் ஏழுமலை நாடக மன்றம், ஆரணி அடுத்த வெள்ளேரி. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், பெருநகர் அடுத்த இளநகர். மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், நாயுடுமங்கலம் அடுத்த கமலப்புத்தூர் காளிகாபுரம், காளிகாபுரம் என்ற இடத்துல நாடகம். பூவரசன் நாடக மன்றம், வேலூர் டு கண்ணமங்கலம் அடுத்த காட்டுக்காநல்லூர் காலனி. குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், மேல் மலையனூர் அடுத்த சித்தேரி. வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், வந்தவாசி டு தெள்ளாறு அடுத்த மாம்பாக்கம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், ஆரணி டு SV நகரம் அடுத்த நேத்தப்பாக்கம். ஆரணி துளசி நாடக மன்றம், மேல் மருவத்தூர் அடுத்த மேட்டு கொளத்தூர். ஆரணி பத்மா நாடக மன்றம், ஆரணி பத்மா நாடக மன்றம், வாலாஜா அடுத்த பஞ்சுப்பேட்டை. ஆரணி ஸ்ரீவள்ளி நாடக மன்றம், காட்பாடி அடுத்த வஞ்சியூர். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், கலசப்பாக்கம் அடுத்த பழங்கோவில். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், வாலாஜா அடுத்த குடிமல்லூர். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நேத்து பதிவுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்திருந்தீங்க. நிறைய பேர் போயிட்டு நாடகம்லாம் பார்த்திருப்பீங்க. நம்ம நாடக கலைக்கு நீங்க கொடுக்குற அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா மன்றங்களுக்கும் வாய்ப்பளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் நாடக கலை ரசிகர்களுக்கும் என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.